Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Yagashan ideas. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்கன்றதை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோவை ஷூட் பண்ணி வச்சுட்டேன். எனக்கு வந்து ஃபீவரிஷாக தொண்டை வந்துட்டு தொண்டை வலி இருந்தனால என்னால் வாய்ஸ் ஓவரும் கொடுக்க முடியல, வீடியோ எடிட் பண்ணாமல் அப்படியே இருந்தேன். தொடர்ந்து வீடியோ போடலான்னு தான் நினைக்கிறேன். ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கிறனால நானும் வீடியோ எடுத்து இப்படியாவது போட்டு என்ன டைம் பாஸாவது பண்ணலான்னாலும் அதுவும் முடியவே மாட்டேங்குது. சரி ஓகே, இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாமா? மொதல் நாள் வச்சுருந்த சால்னா இருந்தது, அதை ஃபஸ்ட்டு வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை எடுத்தது, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா வந்துட்டு சனிக்கிழமைனாலே இருக்கிற காயை வச்சுட்டு தான் நம்ம வந்துட்டு செய்வோம். ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் மட்டும்தான் இருந்தது. சரி ரசம் வச்சு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னேன். என்னவர் வந்துட்டு பருப்பு ரசம் வைக்க சொன்னார். அவருக்கு வெறும் ரசத்தை விட பருப்பு ரசம் வச்சா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ஒரு ஐம்பது கிராம் வந்து பருப்பு வந்து குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கொலையாக வேக வச்சு எடுத்துட்டு பருப்பு மற்ற வச்சு இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட பருப்பு தெரியாது, வெறும் பருப்பு தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்திட்டு அதையும் வந்து தண்ணி கரைச்சி சேர்த்திக்கிட்டேன். இப்போ வந்துட்டு ரெண்டு தக்காளியை வந்துட்டு நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் வந்துட்டு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பயும் போல் இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் சேர்த்திட்டு ரசத்துக்கு இது எப்போவுமே தாளிக்கிற மாதிரி தாளித்து விட வேண்டியது தான். லைட்டாக வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்திட்டு இப்போ நம்ம மிக் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பருப்பு தண்ணியை சேர்த்திட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் பருப்பு ரசம் ரெடி ஆயிரும். ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னென்ன கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்க வேண்டியது தான். கடைசியாக வந்து கொத்தமல்லி இலையை தூவி விட வேண்டியது தான். நுர கட்டுற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம ஒரு சிம்மில் வச்சுட்டு வேக வைக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியலுக்கு வெண்டைக்காய் வந்து நைஸாக வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எப்படி கட் பண்ணுறதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே வந்து ஒரு அஞ்சு வெண்டைக்காய், நாலு மூணு ரெண்டு ஒன்று இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் வச்சு கட் பண்ணும்போது பத்து வெண்டைக்காய் இருந்தாலும் சரி சீக்கிரமாக ஒரே நேரத்தில் கட் பண்ணி எடுத்துடலாம். குயிக்காக காத்தால சமைச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் சாப்பாடு வெந்து வந்தோடனே கடைசியாக அதையும் வடித்து தம்மு கொட்டுட்டேன். ரசம் வந்து நுர கஷ்ட ஸ்டேஜ் வந்தது, அதையும் இறக்கி வச்சுட்டு கையோடு எங்களுக்கு டீ வச்சுட்டேன். இப்போ பொரியலை தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் சேர்த்திட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்திட்டேன். கூடவே டீ வந்து கொதித்து வந்துருச்சு, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் அடுப்பில் சிம்மில் வச்சு வச்சுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். கொஞ்சம் எண்ணெய் வந்து நான் அதிகமாக சேர்த்திக்குவேன். அப்படி சேர்த்தும் போது நல்லா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் ஆயிரும். சாப்பிட்றதுக்கும் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. டீயும் வடிச்சிட்டு சூப்பராக டீயும் குடிச்சிட்டு வந்தாச்சு. நைட்டு டின்னரையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நைட்டு பார்த்திங்கன்னா ஈரல் செவரொட்டி கிரேவி செஞ்சு தோசை போட்டிருந்தேன். மதியானம் வரும்போது ஈரல் செவரொட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து. சரி கிரேவி செஞ்சு நைட் தோசை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கு வந்து சப்பாத்தியும் நல்லா இருக்கும், ரொட்டிக்கும் நல்லா இருக்கும். மாவு இருந்தனால சரி தோசையே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். இப்போ வந்து கிரேவிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பெரிய தக்காளி எடுத்து தண்ணியில் சேர்த்திட்டு இப்போ வந்து மிக்சி ஜாரில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்திட்டு வெங்காயத்தை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்திட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு குக்கரை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு வணங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஈரல் செவரொட்டியை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிட்டேன். அப்படி சேர்த்தும் போது நல்லா வந்து ஈரல் செவரொட்டியில் உப்பு வந்து பிடிச்சி வந்துடும். உப்பு சேர்த்தின கையோடையே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்குண்டான காரத்தையும் நல்லா சேர்த்திக்கிட்டேன். நான் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு இப்போ நம்ம பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கை நிறைய வந்துட்டு கொத்தமல்லி தழை எடுத்துகிட்டு அதையும் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி விசில் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சா போதும், சீக்கிரம் வெந்து வந்துடும். கூடவே இது வேகிற நேரத்தில் வந்துட்டு மாவை வந்து கலக்கி விட்டு உப்பு போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வந்து பொங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தேன் அப்படின்னா ஃப்ரிட்ஜ் எல்லாம் வந்துட்டு மாவாக இருக்கும். நல்ல வேளை எடுத்து பார்த்தனால மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தோசைக்கு உண்டான மாவை வந்து பேட்டர் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கூடவே வந்துட்டு தோசையும் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தோ தோசைக்கல் வச்சுருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா பாதி வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம், ஒரு சுக்கா மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம்.
பெரிய வெங்காயம் சேர்த்துன கையோடையே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வணக்குனா போதும். அதிக நேரம் வணக்கிறாதீங்க. நல்லா வந்து வெங்காயம் வந்து அரை வேக்காடு இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து வணங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கிரேவியை வந்து சேர்த்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் சால்னாவுடைய நான் சேர்த்துக்கிட்டேன். அப்படியே சேர்க்கும்போது நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் ஆகி நல்லா சுக்காவாக வந்துட்டு ஷேர்வாவும் வந்து நல்லா கறியோடு வந்து மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக வந்துட்டு பெப்பர் சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திக்கிட்டேன். நல்லா காரமாக சேர்த்தணுன்னா பெப்பர் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கோங்க. நல்லா காரசாரமாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வந்துட்டு அந்த கிரேவியெல்லாம் வந்து கறியோடு ஒட்டி நல்லா வந்து சுக்காவாக ரெடி ஆயிரும். கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்திட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் இன்னும் இறங்கி இன்னும் வந்து சுக்கா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து வாசமனமாக இருக்கும். அவ்வளோதாங்க. தோசையும் வந்து சுட்டு எடுத்தாச்சு. இனி வச்சு சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. கிரேவியை விட இந்த சுக்கா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய வீடியோ வந்து தொடர்ந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Video பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.